Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மும்பையில குளோபல் ஃபின்டெக் ஃபெஸ்ட் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி, அதுல modi அவர்கள் கலந்து கொண்டு பேசுறாரு. அது வந்து பிப்த் எடிஷன் நிகழ்ச்சி. அதுல அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடைய டென்த் எடிஷனுக்கும் நான் வந்து கலந்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இதுல இருந்து மறைமுகமா அவர் என்ன சொல்ற வர்றாருன்னா, அடுத்த முறை நான்காவது முறை என்னுடைய ஆட்சி காலம் தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு. சென்ற முறை இரண்டாவது ஆட்சி காலத்துல அவர் இருக்கும்போது மூன்றாவது ஆட்சி காலம் சொன்னதே வந்து பாத்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான். ஒரு வருடம் முன்பு, தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பு தான் வந்து என்னுடைய மூன்றாவது ஆட்சி காலம் அப்படின்றதே modi பேச ஆரம்பிச்சாரு. ஆனா இப்போ மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சு மூணு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள நாலாவது முறை என்னுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லி பேசுவதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இதை எப்ப அவர் பேசுறாரு அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. கேரளாவுல RSS உடைய தேசிய அளவிலான மீட்டிங் நடத்துறாங்க. இந்த மீட்டிங்க்கு முதல் நாள் இப்படியான வார்த்தையை அந்த நிகழ்ச்சியில போய் பேசுறாரு. இது RSS கொடுக்கக்கூடிய மெசேஜா அல்லது modi மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜா, கூட்டணிக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜா, எப்படி பாக்குறீங்க?
பியூர்லி வந்து RSS அவர் பேசக்கூடிய ஒரு மெசேஜ் தான். அதுல எப்படி நம்ம அதை எப்படி பாக்குறோம்னா, இந்த கேரளா கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கேரளா கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடியே ராஜ்நாத் சிங் வீட்டுல வந்து போன மாசமே ஆகஸ்ட்ல ஒரு கூட்டம் நடந்துச்சு. அவங்க வந்து ஆகஸ்டோட ஃபர்ஸ்ட் வீக்ல அவங்க உட்கார்ந்து பேசியிருக்காங்க. ஒரு ரவுண்டு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ராஜ்நாத் சிங் வீட்டுல வந்து RSS பொதுச் செயலாளர் தத்தேரையா பிளஸ் துணை பொதுச் செயலாளர் அருண்குமார்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு எல்லாரும் உட்கார்ந்து ராஜ்நாத் சிங் வீட்டுல உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அவங்க வந்து தொடர்ச்சியா வந்து இந்த கூட்டம், அதாவது இப்ப லாஸ்ட் மூணு நாள் கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, கேரளால நடந்த கூட்டம், இந்த கூட்டம் குறித்து ஒரு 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 ஓப்பன் டிஸ்கஷன் இதுக்கு முன்னாடியே அவங்க பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. குறிப்பா அவங்க எதிர்பார்த்தது இந்த கூட்டத்துல வந்து அமித்ஷா என்ன வெளிப்படையா பேச போறாரு அப்படிங்கறத ரொம்ப முக்கியமா அவங்க பாக்குறாங்க. இந்த கூட்டமே எதுக்காக நடந்துச்சு, ஏன் நேரடியாவே வந்து modi பேசுறாரு அப்படின்னா, modi வந்து நான் பதவி விலக விரும்பல, நான் வந்து இந்த தேர்தல் முடிஞ்சு அதை இந்த அஞ்சு ஆண்டுகள் நான் கம்ப்ளீட் பண்ணுவேங்கிற நம்பிக்கை அவருக்கு இருக்கு, அது அவருக்கு மட்டும்தான் இருக்கு. ஆஹ் அதை முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு அடுத்த டேர்மும் நான் வருவேன், அதையும் நான் இறங்க மாட்டேன், நான் வந்து சாகிற வரைக்கும் நான் பிரதமரா மட்டும்தான் இருப்பேன் அப்படிங்கிற ஸ்டாண்டை மக்கள்கிட்ட சொல்லலை. ஏன்னா மக்கள் வந்து நீ விருப்பப்படலாம், நாங்க விருப்பப்படுறோமா இல்லையாங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. பட் ஆனா RSS சொல்றாரு, அவர் RSS சொல்றாரு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். குறிப்பா இதை ஏன் இந்த நேரத்துல சொல்லணும், இந்த கூட்டம் ஏன் மூணு நாள் கூட்டம் எவ்வளவு முக்கியமானதாக இருக்கு அப்படின்னா, நாலு மாநில தேர்தலை நம்ம எதிர்பார்த்தோம். இவங்க மகாராஷ்டிராவுக்கு டேட்டே டிக்ளேர் பண்ணாம பயப்படுறாங்க, ஹரியானா தேர்தலை தள்ளி வைக்கிறாங்க. நீங்க வந்து காஷ்மீர தேர்தலை காஷ்மீர்ல பிரச்சாரம் பண்றதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய நெருடல் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்படி நீங்க வந்து என்ன ஜார்க்கண்டை பார்க்கல, கை வைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாலு மாநில தேர்தலினுடைய முக்கியத்துவம் நமக்கு புரிந்தால்தான் நேத்து modi பேசினதும் அந்த கூட்டத்தினோட சாரத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவங்களுக்கு வந்து ஏற்கனவே நட்டாவினுடைய காலம், அதாவது பாஜகவினுடைய தலைவரான காலகட்டம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு இவங்க யாரை அப்பாயின்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற டிஸ்கஷன் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒரு மாசம் ரொம்ப சீரியஸான டிஸ்கஷனா போயிட்டு இருக்கு. அதுக்கு தான் ராஜ்நாத் சிங் வீட்டுல தொடர்ச்சியா நட்டாவும் நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் தலைவரும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய ஒரு பெரிய டிமாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, பாஜகவினுடைய அடுத்த தலைமை பொறுப்புக்கு வரக்கூடியவங்க எங்க ஆள் வரணும், அதுக்கு நீங்க கோஆப்ரேட் பண்ணுங்க, அதுல உறுதியா இருக்காங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தலை நீங்க டேட்டை டிக்ளேர் பண்றதுக்கு முன்னாடி நமக்குள்ள ஒப்பந்தம் சைன் ஆயிரணும். நாம வந்து எங்க ஆள், அதாவது ஆர்எஸ்எஸ் சொல்லுது கோரா ஆர்எஸ்எஸ் நபர் ஒருத்தரை நாங்க சொல்லுவோம், அவரை நீங்க மகாராஷ்டிராவுக்கு சிஎம்ஆ டிக்ளேர் பண்ணணும். ஏ அவங்க யாரோ பிளான் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் ரொம்ப தெளிவா தெரியல. அவங்க பட்னாவிஸை சொல்லலாம், பட் பட்னாவிஸே எந்த ஸ்டாண்ட்ல இருக்காருன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல, அவருக்கே தெரியல. ஏன்னா நீங்க நம்ம வெளியே இருந்து நம்ம பாக்குறோம், ஆனா உள்ள பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்குள்ள மேலிடம் அப்படியே கொதறி கிடக்கு. யார் யார் எந்தெந்த இடத்துல இன்னும் ஒரு அலைன்மெண்ட் ஆகாம இருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த தேர்தலில் modi தன்னுடைய வெற்றியை பதிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. இல்லைன்னா அவர் பிரதமராக இருக்க முடியாது. அவர் வந்து எப்ப வேணாலும் அவர் உள்ள இருக்கக்கூடியவங்களே தூக்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பிளே ஓடிட்டு தான் இருக்கு. சிவராஜ் சௌகான் இருக்காரு, கட்ட கட்காரி இருக்காங்க, மேல ஹரியானாவிலிருந்து முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதனால இந்த தேர்தலில் எப்படியாவது நாங்க ஜெயிக்கணும்னா களத்துல ஆர்எஸ்எஸ் வேலை செஞ்சு ஆகணும். ஒரு ஏன்னா இப்ப நீங்க முதல்ல மாதிரிலாம் இல்லை, இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. அதை விட மகாராஷ்டிரால உத்தவ் வந்து ஸ்ட்ராங்கா இறங்கி அடிக்கிறார். அவங்க அவங்களுடைய பாலிடிக்ஸ் எடுபடுது, ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுபடுது. நீங்க சிம்பிளான விஷயம் என்னன்னா, இந்தியாவுல எவ்வளவு ரயில் விபத்துகள் நடந்துச்சு, எத்தனை பாலங்கள் இடிஞ்சு விழுந்துச்சு. இப்போ குஜராத்ல நூத்தி நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, நூத்தி எண்பது பேருக்கு அதிகமானவங்களுக்கு கை கால் போனாங்க. இது மாதிரி தொடர்ச்சியா அவ்வளவு விபத்துக்கள் நடந்துகிட்டு இருக்கு. மகாராஷ்டிரால கடந்த பிப்ரவரி மாசம் ஒரு பாலம் உடைஞ்சு விழுந்து மக்கள் செத்துருக்காங்க. அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு தொடர்ச்சியா மகாராஷ்டிரால அவ்வளவு விபத்துக்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா எதுக்குமே மன்னிப்பு கேட்காத modi நீங்க வந்து சிவாஜி சிலை விழுந்த உடனே மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னா அவருக்கு எவ்வளவு பயம் இருக்கு மகாராஷ்டிராவை கண்டது. மகாராஷ்டிராவில் நம்ம ஜெயிக்கலைன்னா நம்ம பொலிட்டிக்கல் லைஃப் முடிஞ்சுது அப்படிங்கறத வந்து அவர் எது என்ன எக்ஸ்டெண்டுக்கு வேணா போற ரெடியா இருக்காரு. ஏன்னா எல்லாம் வந்து அவங்க கட்சியை சார்ந்த, அதாவது அவங்க கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரே வந்து நாங்க நூறு தடவை காலில் விழுறோம் சிவாஜி சிலை காலில் அப்படிங்கிறாங்க, ஒரு சிஎம் பேசுறாரு. ஸோ அப்போ பொலிட்டிக்கலா இம்பார்ட்டண்டா இன்னைக்கு மகாராஷ்டிரால அவங்க ஜெயிச்சாக வேண்டிய நெருக்கடி அவங்களுக்கு இருக்கு, modi அமித்ஷாவுக்கு. அதே சமயத்துல மேல ஹரியானா எலெக்ஷன்லயும் அவங்க ஜெயிச்சாக வேண்டிய சூழல் இருக்கு. இவங்க எப்படியாவது ஹரியானா பாலிடிக்ஸையும் modi அமித்ஷாங்கிற க்ளூ கிளப்புக்குள்ள, அது ஒரு கிளப், அந்த கிளப்புக்குள்ள கொண்டு வர்றதுக்காக இவங்க ரொம்ப மெனக்கெட்டாங்க. அதுவும் முடியல. கிரவுண்ட்ல வேலை ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் வேலை செய்ய மாட்டேங்கிறான். இதுக்கு போன வாரமே ஆர்எஸ்எஸ் காரங்க மீட்டிங் போட்டு உட்காந்து பேசினாங்க. எலெக்ஷன் வேலையை ஒர்க் பண்றதுக்கு ரெண்டு கட்டா பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கு ஹரியானால உள்ள உட்காந்து. ஹரியானாவினுடைய மிக முக்கியமான பாஜக தலைவர் இருக்கக்கூடிய கட்டார் நீங்க வந்து உள்ள போய் வேலை பார்க்கல அப்படின்னா அவங்களால ஹரியானால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற சூழல் இருக்கு. இவங்க வந்து கட்டார காலி பண்றதுக்காக தான் இவங்க இன்னொரு ஆளை சைனியை கொண்டு வர்றாங்க. அதுலயும் சில வேலைகளை அவங்க பாக்குறாங்க. ஸோ அதனால இவங்களுக்குள்ள பயங்கர அடித்தடி சண்டை ரொம்ப மோசமா நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல தேர்தலும் வரப்போகுது. இந்த தேர்தல்ல மகாராஷ்டிரா டேட்டை டிக்ளேர் பண்றதுக்கு முன்னாடி இந்த மீட்டிங் மூணு நாள் மீட்டிங் முடிச்சிடணும், இதுல ஒரு ஒப்பந்தம் சைன் ஆயிரணும், இவங்களுக்குள்ள டிஸ்கஷனை முடிச்சிடணும் அப்படின்னு அவங்க கடந்த ரெண்டு மாசமா போராடிட்டு இருக்காங்க. அதனாலதான் மகாராஷ்டிரா டேட் இன்னைக்கு வரைக்கும் டிக்ளேர் பண்ணல. அதே மாதிரி ஹரியானாவும் இப்ப டேட்டை தள்ளி வச்சிருக்காங்க. ஏன்னா அவர் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு. அவங்க வந்தா தான் ஆர்எஸ்எஸ் கிரவுண்டுக்கு வரும், கிரவுண்ட்ல பிரச்சாரத்தை பண்ண முடியும், ஜெயிக்கலாம்னு பாக்குறாங்க. ஸோ இங்க முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க அவங்க. இந்த தேர்தலை ஜெயிச்சாகணும், ஜெயிக்கலன்னா உட்கட்சியில் இருக்கிறவனை தூக்கி எறிவான். ஆனா அந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் தேவை, கிரவுண்ட்ல வேலை பார்க்கறது. ஆர்எஸ்எஸ் தேவைன்னு போய் அங்க உட்கார்ந்தா மோகன் பகவத்தும் தத்தேராயாவும் அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்க வந்து பாஜக தலைவர் பதவி எங்களுக்கு விட்டு கொடுங்க, நாங்க சொல்ற ஆளை கொண்டு வாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரால வந்து சிஎம் போஸ்ட் நாங்க சொல்ற ஆளை போடுங்க அப்படிங்கிறாங்க. நாங்க அதை செய்ய மாட்டோம், நான் தான் பிரதமரா இருப்பேன், என்னை பிரதமர் பதவியிலிருந்து நீங்க தூக்கிறாதீங்க, பாஜகவுக்கு நீங்க யாரை வேணாலும் தலைவரா போடுங்கிற முடிவுல இருந்து விலகுங்க, எங்கால் நாங்க ஒருத்தரை கொண்டு வர்றோம், ஏன்னா நான் கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆர்எஸ்எஸ் தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கலாம், நீங்க வேணா இந்த அஞ்சு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒதுக்கிங்க, ஆனா நாங்க தான் இருப்போம். இதை வந்து நான் ஏற்கனவே போன ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் கூட சொன்னேன். என்னன்னா இதுதான் லீஸ்ட் டிமாண்டா ஆர்எஸ்எஸ் சொல்லியிருக்கோம், அடுத்த நாலு அஞ்சு வருஷம் நீங்க இருந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிருங்க, ஆனா கட்சி எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, இப்பவே கட்சி எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு வந்து டிமாண்டை வச்சிருப்பாங்க. இவர் இல்ல இல்ல இந்த அஞ்சு வருஷம் முடிச்சாலும் அதுக்கப்புறம் நான் தான் இருப்பேன் அப்படிங்கிறதான் நேற்று மீட்டிங்ல பேசுறேன். நம்ம இதோட பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க ஆர்எஸ்எஸ் ஒரு மினிமம் டிமாண்டை வைக்கலாம், அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க பிரச்சனையை வெளியே காமிச்சிக்காம பூசி மழுவணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்றாங்க. அதுல இவங்க அவங்களுடைய டிமாண்ட் கண்டிப்பா இந்த டேர்மை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடுங்க, ஆனா கட்சியும் மகாராஷ்டிரா எலெக்ஷனையும் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. ஆனா இவங்க இல்ல இல்ல இந்த தேர்தல் அஞ்சு இந்த அஞ்சு ஆண்டுகள் நான் முடிச்சாலும் அடுத்த அஞ்சு ஆண்டு நான் தான் இருப்பேன் அப்படின்னு நேத்துக்கு மோகன் பகவத்துக்கு நேரடியா அவர் சொல்றார். நம்ம இதோட புரிஞ்சு பாத்துக்கணும். இல்ல அதான் உண்மையான ஸ்டேட்மெண்ட். அவர் மக்களுக்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. ஏன்னா மக்கள் கண்டிப்பா மோடி பாஜக மேல ஒரு பெரிய அதிருப்தியில இருக்காங்க. திருப்பி நீங்க மகாராஷ்டிரா தேர்தல் மட்டும் இப்ப டிக்ளேர் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வாஷ் அவுட், மிகப்பெரிய அடி வாங்க போறாங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இப்ப தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒரு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான உரிமை தொகையை கொடுத்தது எவ்வளவு பெரிய வரவேற்பு பெற்றுச்சு பாத்தீங்களா. அது மாதிரிதான் மத்திய பிரதேசத்துலயும் ஒரு மிகப்பெரிய உரிமை தொகை அவங்க கொடுத்தாங்க. அந்த உரிமை தொகை கொடுத்து அந்த ஓட் பேக்கேஜை ரொம்ப ஸ்ட்ராங்கா இவங்க பேக் பண்ணிருக்காங்க. நீங்க நீங்க இருபது வருஷமா இவங்க மத்திய பிரதேச ஆண்டாலும் நீங்க இந்துத்துவாங்கிற கொள்கையை மட்டுமே வச்சு நம்ம அடுத்த தேர்தலை பிடிச்சிட முடியும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்களுக்கு நீங்க வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுக்கணும். இதைத்தான் திராவிட இயக்கம் நீதி கட்சி காலத்துல இருந்தே துவங்கிட்டாங்க. மக்களுக்கு உரிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுத்தா தான் மக்கள் செய்வாங்க அப்படின்னு.
இப்போ இப்ப நீங்க சொல்றீங்க modi அவர்கள் மகாராஷ்டிரா தேர்தல்ல இருந்து ஹரியானா தேர்தல்ல இருந்து RSS வந்து எங்களுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஆனா RSS அந்த மீட்டிங் நடத்துறாங்க. அந்த மீட்டிங்குடைய கடைசி நாள்ல பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதுல சுனில் அம்பேத்கர் அவர் என்ன சொல்றாருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து அது வெல்ஃபேர் ஸ்கீமா நீங்க இது பண்ணீங்கன்னா நாங்க ஆதரவு கொடுக்குறோம், ஆனா அது பொலிட்டிக்கல் டூலா தேர்தல் பிரச்சாரத்துக்காக அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, அது ஆபத்தானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா modi யை பொறுத்த வரைக்கும் rahul gandhi சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இந்துக்களை உடைக்கக்கூடிய சதி இது அப்படின்னு சொல்லி தான் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு RSS இது ஆதரவு கொடுக்குறாங்களே, RSS உடைய ஆதரவை உண்மையிலே rahul gandhi சொல்வதை போல அந்த நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்பதா, அல்லது வெறும் சூட்சமத்தோடு இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க, இல்ல ஆதரவே இது கிடையாது அப்படின்னு சொல்லி பார்ப்பதா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
RSSக்கு ஒருபோதும் சாதிவாரி கணக்கெடுப்பு மேலெல்லாம் எந்த அக்கறையும் இருக்காது. ஏன்னா நீங்க வந்து நீங்க நல்லா பாருங்க, கிட்டத்தட்ட இந்த நூறு ஆண்டுகளாக சாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை பண்ணக்கூடிய இந்தியால பண்ணக்கூடிய பெரிய அமைப்புகள்னா அம்பேத்கரிய பெரியாரிய அமைப்புகள், ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணக்கூடிய அமைப்புகள். RSS நாங்க தான் இந்துக்களுடைய ஐடென்டிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த RSS சாதி குறித்து கடந்த நூறு ஆண்டுகளாக களத்தில் எந்த உரையாடலையுமே நிகழ்த்தல. சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தும் அவங்க எதுவும் நிகழ்த்தல. அவங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு மேல எந்த ஏற்புமே கிடையாது. அவங்க அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களை எதிரியாக காமித்து ஹிந்து போலரைசேஷனை உருவாக்குறது அவங்களோட முக்கியமான வேலை. அவங்க ஒருபோதும் கேஸ்ட் சென்சஸ் ஏத்துக்காத ஒரு ஆட்கள். இப்ப இங்க வந்து வெளிப்படையா பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, rahul gandhi யினுடைய எழுச்சி. rahul gandhi யினுடைய எழுச்சி என்னன்னா, rahul gandhi ஒரே முகம். ராகுல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய அனைத்து சாதியினருக்குமான பங்களிப்பு, அதாவது அரசு உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனா இருக்கட்டும், எல்லாமே ஈக்குவலா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு ரிசர்வேஷன் ஐம்பது பர்சன்டேஜ் லிஃப்ட் பண்றது அப்படிங்கறத வச்சாரு. அது எல்லா மக்கள்கிட்டையும் எடுபட்டுருச்சு. ஓபிசி மக்கள் பெரும்பாலும் ஆதரவு கொடுத்துட்டாங்க. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு பயங்கரமான ஆதரவு கொடுக்குறாங்க அந்த அந்த கான்செப்டுக்கு. இப்போ RSS பயப்படுது, RSS இந்த ஸ்ட்ராட்டஜியை மாத்துது. இப்ப நாம எப்படி திருப்பி மக்கள்கிட்ட செல்வாக்க பெறணும் அப்படின்னு அது ஒரு ஆங்கிள் யோசிக்குது. அப்போ modi யை கூட நான் கைவிட ரெடியா இருக்கேன், modi யை கூட நான் கைவிட ரெடியா இருக்கேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய அமித்ஷா கூட நான் கைவிட ரெடியா இருக்கேன். அதனால ராகுல் சொல்லக்கூடிய விஷயத்த நான் ஏற்றுக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கவர்மெண்ட்டோ தேர்தலோ முக்கியம் கிடையாது, இந்தியா தான் முக்கியம் அப்படிங்கிற ஸ்டாண்டை அவங்க மறைமுகமா வைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இந்தியா அப்படிங்கிறது பார்ப்பன உயர் சாதி இந்தியா மட்டும்தான். அவங்க ஒருபோதும் இந்த ஓட்டு, அதாவது ராகுல் எப்படி ஜெயிக்கிறாருன்னு பாக்குறாங்க, ராகுலுக்கு எதுல வரவேற்பு கிடைக்குதுன்னு பாக்குறாங்க, ராகுல மக்கள் எப்படி விரும்புறாங்க அப்படின்னு பாக்குறாங்க. அந்த இடத்த நாம கையில் எடுக்கணும்னு சொல்லி ரெசிபோக்கலா இன்னைக்கு RSS வந்து நிக்குது. இல்ல ராகுல் இதை சொல்றாரு, இது மக்கள்கிட்ட எடுபடுது, இதை நாம கையில் எடுத்து இதை நாம சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு modi க்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, நாங்க ராகுல் சொல்றதே கையில எடுக்கிறோம், ஏன்னா எங்களுக்கு பாலிசி தான் முக்கியம், உங்களை நாங்க காவு கொடுத்துருவோம் அப்படிங்கிறத அவங்க அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் பண்றாங்களே தவிர அவங்களோட தியரி இது கிடையாது. அவங்களுடைய தியரி அப்படிங்கிறது எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க வெறும் இஸ்லாமிய எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து அவங்க வெளியே காமிக்கக்கூடிய ப்ரொஜெக்ஷனே தவிர அது அவங்க மனசுக்குள்ள இருக்கு. வகுப்புவாதத்தை நூறு ஆண்டுகளாக அவங்க கட்டி அமைக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய சாதிய படிநிலை இருக்கு பாத்தீங்களா, இந்த படிநிலையை அப்படியே பத்திரமாக காப்பாத்திக்கணும். அப்பத்தான் பார்ப்பன பனியா அப்படிங்கிறவங்க உயரா இருக்கவே முடியும். ஸோ சோசியல் இங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து பொலிட்டிக்கலா அதிகாரத்தை பிடிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி சோசியலா நீங்க ஒரு அதிகாரத்தை நிலைநிறுத்துவது மட்டும்தான் சனாதனம். அதை காப்பாத்திக்கிறதுக்கு தான் அவங்க அவங்களுடைய ஒர்க் இருக்கே தவிர அவங்க ஒருபோதும் இங்க இருக்கக்கூடிய ஓபிசியோ இங்க இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டியோ இல்ல மத்த மக்களோ வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இப்ப நீங்க மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்துத்துவா சித்தாந்தத்தை பேசிட்டு இருந்த உத்தவ் தாக்கரே இன்னைக்கு இறங்கி வந்து நீங்க வகுப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுறாரு. நீங்க எப்படி வந்து இஸ்லாமியர்களோட சொத்தை வந்து நீங்க இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. மக்களை நீங்க இஸ்லாமிய நீங்க பாகுபாடு காமிக்கிறீங்க அப்படின்னு பேசுறாரு. எந்த இடத்துக்கு அவங்க நகர்றாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். ஏன்னா காலம் ஒரு பெரிய படிப்பினையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இல்ல இது கிடையாது, ஜனநாயகம்ங்கிறது வேற, மராத்தா பாலிடிக்ஸ் அதான் மராத்தி பாலிடிக்ஸ்ங்கிறது வேற அப்படிங்கிறது அது வேற ஒரு இடத்துக்கு நகர்த்துது. அது மாதிரிதான் பாத்தீங்கன்னா இவங்க ஏதாவது ஒரு பாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இந்த தடவை அவங்க வாங்கின ஓட்டு மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணி தான் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வெற்றி அப்படிங்கிறது அவங்களோட வெற்றி கிடையாது, உண்மையிலேயே அவங்க தோல்விதான். அவங்க இப்ப வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு பர்சன்டேஜ்ல இருபது பர்சன்டேஜ் கூட அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் நமக்கு மக்கள் ஆதரவு தரல, இந்துத்துவாங்கிற சித்தாந்தத்துக்கு ஆதரவு தரல, இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை பத்தி பேசுறாங்க. அது நீங்க மகாராஷ்டிரால இன்னைக்கு வரைக்கும் எலெக்ஷனை ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறது காரணம் என்னன்னா ஒரு தொண்ணூத்தாறாயிரம் கோடி அவங்களுக்கு தேவை. அவங்க முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கு, அதாவது டென்த் முடிச்ச இளைஞர்கள், டிப்ளமோ முடிச்ச இளைஞர்கள், பிளஸ் டூ முடிச்ச இளைஞர்கள், காலேஜ் முடிச்ச இளைஞர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு செலவுக்கு பணம் கொடுக்க போறாங்க, அவங்கள பராமரிச்சு பாத்துக்கிறதுக்காக. அந்த ஸ்கீம் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு காசு கொடுக்குற ஸ்கீமை போன மாசம் இன்ஸ்டா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு மூணு மாசம் கொடுக்கலாம், மூணு மாசம் கொடுத்ததுக்கு பிறகு தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்ப விஷயம் என்ன அப்படின்னா வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் தான் மக்கள்கிட்ட எடுபடும், இது வெறும் இந்துத்துவ வெறுப்பு பிரச்சாரம் எடுபடாது. இது உத்தரப்பிரதேசத்திலே தெரிஞ்சிருச்சு. உத்தரப்பிரதேசல யோகி ஆதித்யநாத் தலைகீழா நின்று வீட வீட்டை இடிச்சுக்கிட்டே தான் இருக்காரு, புல்டோசரை விட்டு இடிச்சுட்டு தான் இருக்காரு. ஆனா மக்கள்கிட்ட ஆதரவு இல்லை. இதை வந்து மகாராஷ்டிரால உணர்றாங்க, இல்ல இந்துத்துவாவுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு இல்லை, அப்ப வேற என்ன பல்ட்டி அடிக்கலாம். அப்ப வேற என்ன பல்ட்டி அடிக்கிறதுனா இப்போ கேஸ்ட் சென்சஸ் தான் மிகப்பெரிய ஒர்க் அவுட்டா இருக்கு. இதைத்தான் வந்து rahul gandhi பேசுறாரு. அவருக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்ப மக்கள் மனதுல இது இருக்கு அப்படிங்கும் போது மக்கள் மனதுல எது இருக்கோ அதை தனக்கு சாதகமா பயன்படுத்தி அரசியலா மாத்திக்கிற வேலையை RSS செய்யும். சரி, இப்ப இது இவ்வளவு பேசுறாங்க, இப்ப பாஜக தான் இருக்கு, கேஸ்ட் சென்சஸ் நடத்தலாமே, அவங்க சொன்னா நடத்தானே போறாங்க, RSS சொன்னா நடத்தானே போறாங்க. ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க கண்டிப்பா.
அது ஒருபோதும் அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ இவங்க இப்ப ஆர்எஸ்எஸ்க்குனுடைய ஆதரவு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹரியானா சிஎம். அவர் மாநிலத்துல அவர் கேஸ்ட் சென்சஸ் எடுத்துருவாரா? எடுக்க மாட்டார். அவர் யோகி ஆதித்யநாத் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கோர் டீமோட கனெக்டடா தான் இருக்காரு.
ம்.
நீங்க வந்து தத்தாரேவை சொல்ல சொல்லுங்க, மோகன் பகவத் சொல்லி உத்தரப்பிரதேச சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லுங்க, செய்ய மாட்டாங்க இவங்க. இவங்க ராகுல் ரொம்ப நான் பார்க்கும்போது ரொம்ப பெரிய விஷயமா என்ன பாக்குறேன் அப்படின்னா, ராகுலுடைய பாலிடிக்ஸ் ஒவ்வொரு நாளும் வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த வெற்றிக்கு தலைவணங்க வேண்டிய இடத்துல வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் நிக்குது.
ம்.
இல்ல அவங்க சொல்றதுதான் பாலிடிக்ஸ்.
ம்.
அப்ப இதே சமயத்துல மோடிக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கறது, இங்க பாருங்க நாங்க ராகுல் சொல்றதையே கேட்க ஆரம்பிக்கிறோம், அவர் சொல்றதையே நாங்க ஏத்துக்கிறோம், இப்ப நீ எல்லாம் எனக்கு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் இவங்க கொடுக்க முயற்சி பண்றாங்க.
ம். ம். இப்ப RSS வந்து நூறாவது ஆண்டை நோக்கி போறாங்க. ஜனசங்கத்திலிருந்து bjp வரைக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் bjp க்கும் இடையான உறவு என்பது சுமூகமா தான் இருந்துட்டு வந்துச்சு. எல்லா இடத்துலயுமே bjp க்கு ஆதரவா தான் இருந்துட்டு வந்தாங்க. ஆனா சமீப நாட்களாக அந்த உரசல்கள் இருக்கு அப்படின்றது மீடியா செய்தியா இருந்தாலுமே ரெண்டு தரப்புமே அதை வந்து ஏத்துக்கறல. அதெல்லாம் கிடையாது, நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அந்த கடைசி நாள்ல நடந்த அந்த பிரஸ் மீட்ல பேசின சுனில் அம்பேத்கர், ஆமா எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை உண்மைதான் அப்படின்னு சொல்லி முதன் முறையாக போட்டோடிச்சிட்டாரு. நூறு வருஷத்துல முதன் முறையாக இந்த பிரச்சனை என்பது bjp க்கு ஆர்எஸ்எஸ்க்கும் வந்திருக்கு. அது modi அமித்ஷா அந்த கூட்டு இருக்கும்போது வந்திருப்பதை எப்படி பாக்குறீங்க? இந்த விரிசல் என்பது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? தொடர்ச்சுன்னா என்ன ஆகும் இவங்களுடைய ரிலேஷன்?
இல்ல, நம்ம இந்த விஷயத்த ஓப்பனாவே பேசணும். என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தலைமைக்கு வந்ததுக்கு பிறகு RSS அப்படிங்கக்கூடிய அமைப்பினுடைய உள்கட்டமைப்பு செதஞ்சிருச்சு. இது நான் தனிப்பட்ட முறையில சொல்ல, மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒயர்லயே கற்றெழுதிருக்காங்க. எப்படி இவங்களுடைய ஒர்க் ஸ்ட்ரக்சர் வந்து RSS பேச காலி பண்ணிச்சு அப்படிங்கிற குறித்தெல்லாம் சில எழுதியிருக்காங்க. அதுல ஒரு தேர்தலுமே எடுத்துக்கங்களேன். இப்ப கடைசி போன தேர்தல்ல இவங்க ஒரு பெரிய பட்டியல் வச்சிருக்காங்க எம்பி கேண்டிடேட்டுக்கு. அந்த கேம்பி கேண்டிடேட்டுக்கு யாருக்குமே இவங்க வந்து சீட்டு கொடுக்கல. அவங்க ஒரு ஒரு பட்டியல், யாரு modi அமித்ஷாவும் ஒரு பட்டியலை தயாரிக்கிறாங்க. அந்த பட்டியலுக்கு தான் வந்து ஒரு நூறு நூத்தி ஆறு பேர்த்துக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது ஃபெயிலியரா போகுது. அவங்க எல்லாம் அந்த கட்சியை சாராதவங்க, பாஜகவை இந்துத்துவாவை சாராதவங்க, வாழ்நாள் முழுக்க ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு தெரியாதனா இருப்பான், அந்த பக்கமே போகாதனா இருப்பான். தேர்தல் ஆதாயத்துக்காக பாஜகவுக்கு போறான், அப்புறம் அவனுக்கு தேர்தல் சீட்டு கிடைக்குது, அவன் தோத்து போறான். ஏன்னா அவனுக்கு RSS வேலை செய்ய மாட்டேங்குது. இது வந்து தேர்தலை மையமா மட்டும் கிடையாது. கடந்த ஒரு ஆறு ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாகவே RSS நடு கட்டமைப்பு இருக்கு பாத்தீங்கன்னா, மிடில் லெவல் ஃபேக்டர்ஸ், இந்த ஃபேக்டர்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகாம போயிடுச்சு. அவங்க modi அமித்ஷாவினுடைய ஃபேக்டர்ஸ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு பெரிய ஆளுமை, எனக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொபகேண்டா மிஷினரி இருக்கு, நான் ஒரு பெரிய சோசியல் மீடியா ஃபேக்டரி வச்சிருக்கேன், நான் மக்கள்கிட்ட அட்ரஸ் பண்ண போறேன், என்கிட்ட வந்து அரசாங்கம் கையில இருக்கு, ஊடகம் கையில இருக்கு, நேரடியா ஓட்டு போடுறவன் என்ன பார்க்க போறான், என் கருத்தை கேட்க போறான், என் இம்ப்ரெஸ் ஆக போறான், அவன் எனக்கு ஓட்டு போடுற போறான். நடுவுல இருக்கக்கூடிய நீங்கெல்லாம் யாரு, எங்களை ஏன் ஒர்க்கிங் ஸ்டைல டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கான வலுவை இழக்க வச்சுட்டாங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, இப்ப அஜித் தோவல்லாம் இருக்காரு இல்லையா, அஜித் தோவலுக்கு ஒரு பெரிய திங்க் டேங்க் வச்சிருக்காரு.
அந்த அஜித் தோவலுடைய திங்க் டேங்க் வந்து இங்க நடக்கக்கூடிய நிறைய பாலிசி ஸ்ட்ரக்சர்ஸ்ல வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க. அதுவும் RSS திங்க் டேங்க் தான். பட் ஆனா RSS கோர் டீம் ஆல்டர்னேட் பண்ணக்கூடிய ஒரு டீமா அது இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அஜித் தோவலுடைய மகன் தான் வச்சிருக்காரு, விவேகானந்தான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அஜித் தோவலுடைய இப்ப நம்ம தமிழ்நாடு கவர்னர் ரவியினுடைய பொண்ணெல்லாம் அதுல இருக்காங்க. அவங்க எப்படின்னா, இப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் போர்ச்சுகீஸ் வந்ததுக்கு பிறகுதான் இந்தியாவில ஜாதியே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தியரியை ரெடி பண்றாங்க. எல்லாத்துக்குமே ரிசர்ச் தியரி. இப்ப நீங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்ததுக்கு பிறகுதான் ஜாதி வந்துச்சுன்னா ஒரு தியரி சப்மிட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே அவங்க ஆல்டர்னேட்டிவா ஒரு திங்க் டேங்க் தியரிஸை கிரியேட் பண்ணி ஒரு ப்ரொபகேண்டா மெக்கானிசத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய திங்க் டேங்க் உருவாக்கி இது மாதிரி நிறைய இடத்துல நிறைய லேயர் செயல்படுது. நான் வந்து அஜித் தோவல்னு சொல்றது ஒரு ஃபேக்டர் சொல்றேன், இது மாதிரி நிறைய ஃபேக்டர் இருக்கு. ஸோ அப்ப என்ன இதுல நடந்திருக்கு அப்படின்னா, கிரவுண்ட் லெவல் இருக்கக்கூடிய R S S plus middle level ஆட்களை modi Amit Shah team காலி பண்ணிடுச்சு. அதை வந்து தளர்வடைய செஞ்சிருச்சு. அதே மாதிரி திங்க் டேங்கையும் இவங்க தளர்வடைய செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து உண்மையிலேயே RSS வந்து கலகலத்து போய் நிக்குது. அதுக்கு உண்மையிலேயே நூறு ஆண்டு கால செலிப்ரேஷன்லாம் வெளியே தானே தவிர, அது நூறு ஆண்டுகளில் மிகப்பெரிய பின்னடைவை முதல் முறையாக இந்த பத்தாண்டுகளில் சந்திச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய தளர்வு உள்ள வந்து ஒரு லூஸ் கட்டமைப்பா மாறிடுச்சு. இதுல யார் யார் RSS இருக்காங்க, யார் யார் என்ன பண்றாங்க, இது எப்படி திருப்பி ஆர்கனைஸ் பண்றது, ரீஸ்ட்ரக்சர் பண்றது அப்படிங்கும் போது modi அமித்ஷாவும் இருந்தா அதை கடைசி வரைக்கும் ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியாது. இவங்களை எலிமினேட் பண்ணிட்டு நாம திருப்பி ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுல தான் அவங்க இருக்காங்களே தவிர, அவங்களுக்கு வந்து modi அமித்ஷா வந்து இணைச்சிட்டு ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. நிறைய சீனியர் ஜேர்னலிஸ்டே இது குறித்து கற்றெழுதுறாங்க. நீங்க வந்து எங்களுக்குள்ள பகை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நட்டா பேசுறாருல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பேட்டி கொடுக்குறாரு, எனக்கு RSS தேவையில்லைன்னு கொடுக்குறாரு. RSS பத்திரிகையில கற்றெழுதுறாங்க, ஹிந்துத்துவாவும் ஹிந்துத்துவா ஜெல்லும் மோடியினுடைய கரிஸ்மாவும் ஒர்க் அவுட் ஆகாத ஃபீல்டு தான் எழுதுறாங்க, வெளிப்படையா எழுதுறாங்க. modi ஆணவமா இருக்காருன்னு எழுதுறாங்க, அவர்கிட்ட பணிவு இல்லைன்னு சொல்றாங்க. அவர் வந்து பயாலஜிக்கலே இல்லைன்னு சில பேர் பேசி தர்றாங்கன்னு RSS தலைவர் பேசுறாரு, கலாய்க்கிறாரு. லிட்டரலா மோடியை வந்து இங்க இருக்கவங்க எல்லாம் தன்னை கடவுள் நினைக்கிறாங்கன்னு அவர் கலாய்க்கிறார். ஸோ அப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய உரசல் அப்படிங்கிறது பொது வெளியில வந்துருச்சு, கடந்த மூணு ஆண்டுகளாகவே வந்துருச்சு. ஆனா இப்போ ஒத்துக்கிட்டாங்க, ஆமா சுனில் அம்பேத்கர் வந்து ஆமா அப்படின்னு சொல்லி அப்புறப்பட்ட இவ்வளவு தூரம் வெளிப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவர் ஒத்துக்கிறாரு. பட் ஆனா இந்த வெளிப்பாடு, இந்த வெளிப்படுத்தல் எல்லாமே RSS பலவீனப்படுத்தி விட்டது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இப்ப மண்டிக்கிட்டு நிக்கிறாங்க. நம்ம வந்து இதை வந்து ரொம்ப கவனமாவே பார்க்கலாம். RSS அவனுடைய லூஸ் கட்டமைப்புக்கு வந்துருச்சு, திருப்பி ஆர்கனைஸ் பண்றதுக்கான வேலைகளை தான் அவங்க செய்ய முயற்சி பண்றாங்க. அதுல இனிமேல் அவங்க வந்து புது பொறுப்பாளர்களை கொண்டு வந்து மிடில் லெவல் ஆட்களை கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டரை ரெடி பண்ண முயற்சி பண்றாங்க. ஏன்னா நீங்க RSS தனியா இருக்கு, bjp தனியா இருக்கு. bjp யில புதுசு புதுசா வந்தவங்க இந்த பத்து ஆண்டுகளுக்குள்ள நிறைய அதிகாரத்தை சுவைச்சிட்டாங்க, நிறைய டெண்டர்ஸை கையில் எடுத்துட்டாங்க, நிறைய சம்பாரிச்சிட்டாங்க. அவங்க ஒரு அதிகாரத்தை நோக்கி போறாங்க. அதே சமயத்துல பேரலா இருக்கக்கூடிய பழைய RSS காரன் இதை எதையுமே செய்ய முடியல. அவன் வந்து மத கலவரத்தை உருவாக்கி வன்முறையை பண்ணி கொலைகளை பண்ணி ஒரு பொய் பிரச்சாரங்களை பரப்பி இந்த இயக்கத்தை கட்டி எடுத்துட்டு வந்திருக்கான்.
ஆனா அவனுக்கு எதுவுமே கிடைக்கல, இவங்க எல்லாம் என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவன் கடுப்பாரான். நாங்க எவ்வளவு கொலை பண்ணிருக்கோம், எவ்வளவு வேலை பார்த்திருக்கோம், குண்டு தயாரிச்சிருக்கோம், என்னென்னமோ பண்ணிருக்கோம், ஆனா நான்லாம் இன்னைக்கு அட்ரஸ் இல்லாத ஆளா உட்காந்துட்டு இருக்கேன். நேத்து வேற கட்சியில இருந்த இந்த கட்சிக்கு வந்துட்டு இவ்வளவு சம்பாரிச்சுட்டு அதிகாரத்தை வாங்கிட்டு அவன் போயிட்டான். அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் வந்து தளர்வாகி ஆர்எஸ்எஸ்ல இருந்து வெளியில அங்கங்க உதிரி உதிரியா நிறைய பேர் போயிட்டாங்க. ஸோ அதனால ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்குது. எப்படியாவது modi அமித்ஷாவை துரத்திட்டு நம்ம இந்த கட்டி அமைச்சிடணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. ஸோ அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பேச தயாரா இருக்காங்க, எதை வேணாலும் பேச தயாரா இருக்காங்க. எப்படியாவது வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம வந்து காம்ப்ரமைஸுக்கு போய் பாஜகவினுடைய தலைமை பொறுப்பை வாங்கி திருப்பி ரீஆர்கனைஸ் பண்ணிடலாம், கோர் பாஜக டீமை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, தமிழ்நாடு எடுத்துக்கங்க. தமிழ்நாட்டுல அண்ணாமலை கிளம்பிட்டாரு. அண்ணாமலை கிளம்புனதுக்கு அப்புறம் இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய கோர் டீம் எடுத்து பாருங்க, இது வந்து டைரக்டா பாஜகவுக்கு வந்த டீமா இருக்காது, அது எல்லாமே ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரக்கூடிய ஆட்களா இருக்கும். ஸோ அப்போ அண்ணாமலையே இவங்க அதான் அது மாதிரிதான் பாக்குறாங்க. இவனை வச்சுட்டு நம்ம என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மனநிலை தான் ஆர்எஸ்எஸ் பாக்குது. இவங்களை துரத்தி விட்டுட்டு நாம ஒரு டீமை கொண்டு வருவோமா அப்படின்னு பாக்குது. இது வந்து நாம நம்ம சாதாரணமா பாக்குறோம், இந்தியா முழுக்க இதான் ஃபேக்டரா இருக்கு. ஸோ அதனால ஆர்எஸ்எஸ் நாம நினைக்கிற மாதிரி அதனுடைய பழைய வலுவை குலைந்து நிக்குது. உள்ளார வெளியே கம்பீரமா தெரியுது, ஆனா உள்ள வந்து அது குலைஞ்சு நிக்குது. ஒரு நாள் சிவாஜி சிலை விழுற மாதிரி அது விழும், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க இவங்க modi அமித்ஷாவும் இவங்க போக மாட்டாங்க, இவங்க போஸ்டிங்கை விட்டே கொடுக்க மாட்டாங்க. அதனால இது வந்து ஒரு ஒரு சதிவை சந்திக்கும், கண்டிப்பா அது சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பாசிசம் என்பது தன்னைத்தானே அழித்து கொண்டதுதான் உலக வரலாறா இருக்கு. இங்க modi அமித்ஷாவும் சேர்ந்து ஆர்எஸ்எஸ் அழிக்க நினைப்பதும், RSS modi அமித்ஷாவை அந்த பவரை அழிக்க நினைப்பதும் வந்து நடப்பது என்பது நாட்டு மக்களுக்கு தான் நல்லதா இருக்கும் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையா இருக்கு.
ஆமா,
நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.